Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா தோழிகள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நல்லா இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது வேலை செய்யும் போதோ இல்லை கையை தூக்கும் போதோ ப்ளவுஸ் வந்து மேலே மேலே வருது, அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தோழிகள் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு ஒரு விளக்கமான வீடியோவை பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டாக வந்து எதனால் நமக்கு வந்து கையை தூக்கும் போது இந்த ப்ளவுஸுடைய ஹைட்டு வந்து மேலே மேலே போகுது, இந்த பட்டி பீஸ் வந்து மேலே வருது அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் நம்ம வந்து ப்ளவுஸை வந்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து சரியான அளவில், அதாவது நம்மளுடைய பஸ்ட் பாயிண்ட் முழுவதும் கவர் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ நமக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் ஏதாவது நம்ம வேலை பார்க்கும்போது கையை தூக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தன்னால் இப்படி மேலே தூக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம இழுத்து இழுத்து விட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் இதை வந்து டக்கு பிடிச்சாலும் இந்த மேலே மேலே வர்ற பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியாது. இந்த மாதிரி மேலே மேலே வருது அப்படின்னாலே இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வேஸ்ட்டு தான். இந்த கப் ஷேப்பில் வர்ற இடத்த வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒன்ஸ் நம்ம கட் பண்ணும்போது ஷோல்டர்லேருந்து இந்த பஸ்டுடைய பாயிண்ட் முழுவதும் கவர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் வந்து வேஸ்ட்டு தான். அது எவ்வளோ காஸ்ட்லியான புடவையுடைய ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த ஃபால்ட்டை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர்லேருந்து சென்டர் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற கிளாத் வந்து நமக்கு ஃபுல் பஸ்ட்டை வந்து கவர் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பட்டி வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணாலும் சரி, எவ்வளோ அகலம் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு வந்து பாதி பஸ்டில் வந்து ஒன்று அழுத்திக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா நமக்கு மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கும். ப்ளவுஸுடைய ஃபிட்னஸே நமக்கு இருக்காது. இது நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து தெரியறதே கிடையாது. அப்போ நம்ம இந்த மிஸ்டேக் இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நபருக்கு நீங்கள் வந்து அளவெடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ ஷோல்டர்லேருந்து இந்த டேப்பை வந்து அப்படியே பஸ்ட் பகுதியுடைய மேல் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இப்படியே நம்ம விட்டுறணும். கரெக்டாக இந்த டேப்புடைய எட்ஜு வந்து இந்த ஷோல்டர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பிடிச்சுக்கணும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இந்த மாதிரி பஸ்ட்டுக்கு கீழே வந்து ஒரு விரலை நம்ம வைக்கணும். இப்போ இது ஃபுல்லாக வந்து கவர் பண்ணணும். இப்போ நம்ம ப்ளவுஸுடைய முன்பாகத்தை கட் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ஒவ்வொருத்தருடைய பஸ்ட் பகுதி முழுவதுமே வர்ற அளவுக்கு ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம நேரடியாக அளவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி டேப்பை வச்சு பார்க்கணும். இந்த மாதிரி டேப்பை வச்சு நீங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சரியான பஸ்ட் முழுவதும் ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பகுதி முழுவதும் கவர் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவு வந்து 12.5 இன்ச் நமக்கு தேவைப்படுது. இதில் ப்ளஸ் 1 இன்ச் நம்ம வந்து 12.5 இன்ச் சரியான அளவு நம்ம மார்க் பண்ணும்போது 13.5 இன்ச்சா மார்க் பண்ணணும். 1/2 இன்ச் இந்த பட்டி இடத்துல ஸ்டிச்சிங்க்கு போயிடும். ஷோல்டர் பக்கத்தில் ஒரு 1/2 இன்ச் ஸ்டிச்சிங்க்கு போயிடும். நம்ம எடுக்கிற அளவுல இருந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பஸ்டுடைய உயரம் வந்து எந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து 12.5 இன்ச்சில் நமக்கு முழு பஸ்டுடைய சுற்றளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா. இப்போ இந்த பஸ்டுடைய உயரத்துக்கு வச்சு பார்த்தோம் அப்படின்னா சரியான அளவு வந்து 2.5 இன்ச் இருக்கு. அப்போ 1/2 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்க்கும் போது இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து மொத்தம் 3 இன்ச்சுக்கு இந்த உயரத்தை வந்து நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நேரடி அளவு எடுக்கும் போதே இந்த அளவுகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த அளவை எடுத்ததுக்கு பிறகு எப்படி நம்ம ஃப்ரண்ட் பக்கத்தை மார்க் பண்ணும்போது மார்க் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்பாகத்துடைய அமைப்பை வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போ ஒரு முன்பாகத்துடைய அமைப்பை வந்து ஷோல்டர், முன்கழுத்து, ஆம் பகுதியுடைய சுற்றளவு இந்த மாதிரி நம்ம வரைஞ்சதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்ட்டை கவர் பண்ற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரம் வந்து நமக்கு சரியான அளவுல இருக்கணும். இப்போ இந்த உயரம் வந்து நம்ம இப்போ ஒரு நபருக்கு நம்ம அளவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்டுடைய லென்த் வந்து நமக்கு 12.5 இன்ச் இருந்தது இல்லைங்களா. இந்த 12.5 இன்ச்சில் 1 இன்ச் வந்து நம்ம ப்ளஸ் பண்ணோம். இந்த 1 இன்ச்சை ஏன் 1 இன்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்காக ஷோல்டர் பக்கத்தில் ஒரு 1/2 இன்ச்சும் கீழ் பக்கத்தில் ஒரு 1/2 இன்ச்சும் நமக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு போயிடும். அப்போ இது சரியான அளவு வந்து 12.5 இன்ச் அப்படின்னா நம்ம இந்த ஷோல்டர்ல இருந்து ஃபுல் பஸ்டுடைய உயரம் வந்து மொத்தம் வந்து நம்ம 13.5 இன்ச்சுக்கு ஃபுல் லென்த்தை வந்து நம்ம எடுக்கணும். First point. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 2.5 இன்ச் சரியான அளவு இருந்தது இல்லைங்களா. ஸ்டிச்சிங்க்கு கிளாத் விட்டுருக்கு இல்லைங்களா, இந்த 1/2 இன்ச்சு, இந்த 1/2 இன்ச்சு சேர்த்து நம்ம உயரத்தை மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து மொத்தம் வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்க்கும் போது மொத்தம் வந்து 3 இன்ச்சுக்கு சென்டர் டாட்டுடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த மாதிரி இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 3 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்ல இருந்து சென்டர் பஸ்டுடைய அளவு வரைக்கும் கிளாத் வந்து சரியா இருக்கும். இப்போ சரியா இருக்கும்போது நம்ம என்னதான் வேலை பார்த்தாலும் எவ்வளவுதான் கையை தூக்குனாலும் நமக்கு என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஸ்டுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக கிரிப்பா பிடிச்சிக்கும். அப்ப என்ன ஆகுன்னா நமக்கு மேலே மேலே பிளவுஸ் வந்து வராது. இந்த அளவுகள் வந்து கண்டிப்பா எல்லா பிகினர்ஸுமே தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நீங்க நேரடி அளவு எடுத்து மார்க் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து மேலே மேலே போற பிரச்சனை இல்லாம பர்ஃபெக்டான முன்பாகத்துடைய பிளவுஸ் அமைப்பு வந்து இருக்கும். சப்போஸ் அளவு பிளவுஸ்ல வந்து நீங்க ஷோல்டர்ல இருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தை வந்து நல்லா பிளவுஸை வந்து இழுத்து பிடிச்சு அளவு எடுக்காம மேலோட்டமா எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் சில சமயங்களில் இந்த உயரம் வந்து பத்தாம நமக்கு வந்து ஆஃப் பஸ்ட்ல நின்றுட்டு நமக்கு மேலே மேலே தூக்கும். அதையே செக் பண்ணிக்கிங்க. நீங்க எடுத்த அளவுகள் சரியா இருந்திருக்கலாம். ஸ்டிச்சிங்க்கு ஒரு இன்ச்சை நீங்க வந்து சேர்த்தாம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஸ்ட் பகுதி கிட்ட பாதி இடத்துல இருந்துட்டு மேலே மேலே தூக்கிட்டு இருக்கோம். நான் சொன்ன ரெண்டு ஃபால்ட்டுமே நடந்திருக்காங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து செல்ஃப் மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இன்னொருத்தருக்கு நம்ம வந்து அளவெடுக்கிறோம் அப்படின்னாலும் நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் அளவெடுத்து பாருங்க, கரெக்டாக வரும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.